திருச்சிற்றம்பலம். சிவ பூஜையில் எந்த விதமான முறையில் அபிஷேகம் செய்ய வேண்டும், எந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும், அதனால் என்ன பலன் என்பதை இந்த பதிவில் காணலாம். சிவராத்திரியன்று தங்களால் முடிந்த பொருள்களை வாங்கிச் சென்று கோயில்களில் கொடுத்து பலன்களை பெறவும். தர்பையோடு கலந்த நீரில் செய்யப்படும் அபிஷேகத்தால் பிரம்மலோகம் அடையும் பாக்கியம் கிட்டும். சிவபெருமானுக்கு நெல் அபிஷேகம் செய்தால் 1000 கோடி வருடங்களில் செய்த பெரிய பாவங்கள் யாவும் கரைந்தோடும். தொடர்ந்து ஒரு மாத காலம் செய்யும் நெய் அபிஷேகத்தால் 21 தலைமுறைகளில் வருகின்ற யாவர்க்கும் சிவ கடாட்சத்தை அள்ளித் தருவார் எம்பெருமான். வாசமிகு பூக்களால் கலந்து நீரில் செய்யப்படும் அபிஷேகம் சூரியலோகம் அடையும் பாக்கியம் கிட்டும். சொர்ணத்தை கொண்டு பண்ணும் அபிஷேக பலனால் குபேரலோகம் பாக்கியம் கிட்டும். ரத்னம் கலந்த நீரினால் செய்யப்படும் அபிஷேகத்தால் இந்திரலோகம் அடையும் பாக்கியம் கிட்டும். சுத்தமான பருத்தி ஆடையால் வடிவமைக்கப்பட்ட சுத்தமான நீரினால் செய்யப்படும் அபிஷேகத்தால் வர்ணலோகம் அடையும் பாக்கியம் கிட்டும். இதை கோவில்களுக்கு வாங்கி சென்று சுவாமிக்கு கொடுத்து அவர் அருளை பெறுவோம்.
கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ.